அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆனி மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு விரய செலவுகள் ஏற்படுத்தும் மாதமாக உள்ளது. மேலும் சில சமயங்களில் உறக்கம் குறைவும் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. எனினும் தன வரவுகளும் இருந்து கொண்டே இருக்கும். ராசியாதிபதி மாதம் முழுமையும் சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம், துர்காலட்சுமி யோகம், விஷ்ணு மாயா யோகம், விஷ்ணு லட்சுமி யோகம் போன்ற சிறப்பான யோக பலன்களை அவ்வப்போது இம்மாத சஞ்சாரத்தின் போது வழங்குகின்றார். எனவே மாதத்தின் பெரும்பகுதி உங்களுக்கு பொருளாதார வரவும் அதிர்ஷ்டமும் லாபமும் சிறப்பாக இருக்கும். செல்லும் இடங்களில் சிறப்பு ஏற்படும். சில சமயம் உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்பு ஏற்படினும் பெரும்பாலும் அனுகூலம் அதிகம் உடைய மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்து அதிபதி ஆனி இருபத்தி ஏழு தேதி வரை சஞ்சாரம் செய்து திடமனம், தைரியம், தொழிலில் மேன்மை, அரசியல் தொடர்புடையவர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்களையும் ஏற்படுத்துவார். மேலும் அரசாங்கம் தொடர்புடைய பணியாளர்கள், தொழிலாளர்கள் போன்றவர்களுக்கு அனுகூலமான பலன்களை தருகின்றார். மேலும் உடல் ரீதியாக மன ரீதியாக திடத்தன்மையினையும் தைரியத்தினையும் வழங்குவார். முருகப்பெருமான் வழிபாடு மிக நல்ல அனுகூலமான பலன்களையும் மன தைரியத்தையும் வழங்கும். அத்துடன் பதினொன்றாம் இடபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் லாபங்களை அளித்து கொண்டிருக்கிறார். தன வரவுகள் கூடும், மேன்மை பெறுவீர்கள், அதிர்ஷ்டம் பெறுவீர்கள். பணம் புழக்கம் சரளமாக இருக்கும். மகிழ்ச்சியுடன் செயல்படக்கூடிய அமைப்பு உண்டு. தாயார் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஆதரவும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைவர் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து ராசியில் மாத பிற்பகுதியில் ஆனி இருபத்து நான்கு முதல் சுமார் ஒன்பது தினங்களுக்கு விஷ்ணு லட்சுமி யோகம் என்றதொரு சிறப்பான யோக பலன்களை அளித்து பொருளாதார வகையில் மேன்மை, உற்சாகம், சுறுசுறுப்பு, திடத்தன்மை போன்ற நற்பலன்களை வழங்குவார்.
மேலும் செல்லும் இடங்களில் சிறப்பு, பயணங்களால் அனுகூலம் போன்ற நற்பலன்களையும் வழங்குவார். மூன்றாம் இடத்து கேது பகவான் ஆன்மீக வழியில் அனுகூலமான பலன்களை தருகின்றார். இறை வழிபாடு என்னும் வகையில் அம்மன் வழிபாடு மற்றும் சிவ வழிபாடு ஆகியவைகள் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்களை அளிக்கும். மொத்தத்தில் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார வரவுகள் லட்சுமி கடாட்சம் உடைய மாதமாக இருக்கும். இம்மாதம் சந்திராஷ்டம தினங்களான ஆனி பதினொன்று, ஆனி பன்னிரண்டு புதன்கிழமை மற்றும் ஆனி பதிமூன்று வியாழக்கிழமை, இருபத்து ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி பன்னிரண்டு புதன்கிழமை மற்றும் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி பதிமூன்று வியாழக்கிழமை இவ்விரு நாட்களும் முழுமையாக சந்திராஷ்டமம் உள்ளதால் இக்காலகட்டங்களில் தைரியமான செயல்பாடு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். நிதானம் மற்றும் இறை வழிபாடு கடைபிடித்து அதன் வழியில் நடத்தல் மிகவும் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். முருகப்பெருமான், மகாசக்தி அம்மன், சிவ வழிபாடு ஆகியவை செய்து அனுகூலங்களை பெறுவோம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.